அதுவும் கேட்டுச்சு. எதுனாலும் இப்போதைக்கு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது சன்சிலா, கொஞ்ச நாள் போகும் கைக்கு சல்லி ஆகுறதுக்கு என்று சன்சிலாவின் முகத்தை பார்த்து தலையாட்டுகின்றான் அசுகார். அப்படி சொன்னா சரியா, உம்மாவும் வாக்களிச்சிட்டா என்கின்றாள் மறுபடியும் சன்சிலா. அப்போ இப்படி செய்யுங்க, உங்ககிட்ட கூடுதலாக இருக்கிற ஒரு நகையை அஸ்மிலாவுக்கு கொடுத்துடுங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ளே உங்களுக்கு நான் புதுசாக ஒன்று வாங்கி தரேன், சரிதானே என்ற அசுகார் சன்சிலாவின் பதிலை எதிர்பார்த்து நிற்கின்றார். சற்று யோசித்த சன்சிலா சரி என தலையாட்டிக் கொள்கின்றார். ஒரு நிமிஷம் என்றபடி அறையின் கதவடியில் வந்து நிற்கின்றார் மாமி ஆத்திஃபா.
ஏன் மாமி? திரும்பி நின்று கேட்கின்றான் அசுகார். நகையை நீங்களே தான் புதுசாக வாங்கி கொடுக்கணும், ஏண்ட மகளிட நகையில கை வைக்கக்கூடாது என்கின்றார் மாமி ஆத்திபா கட்டளை இடுவதைப் போல. சரி சரி, அது எனக்கும் சன்சிலாவுக்கும் உள்ள விஷயம். நீங்கள் இடையில வந்து மூக்க நுழைக்க வேண்டியது இல்லை, புரிஞ்சதா மாமி என்று வெறுப்போடு சொல்கின்றான் அசுகார். அவர் கொடுக்க சொல்லிட்டார் உமா, இடையில நுழைஞ்ச சன்சிலாவும் சொல்கின்றார். அதுக்காக பொஞ்சாதியிட நகைகளை அளிக்கிறதா? நீ பேசாமல் இரு மருமகனே, சொல்லிட்டேன். என் மகளோட நகைகளில் இருந்து ஒரு துண்டு அசையக்கூடாது. விரல் நீட்டியபடியே மாமி ஆத்திபாவின் வார்த்தை வெடிக்கிறது. கணவன் புறத்தை எடுக்கிறதா உம்மா புறத்தை எடுக்கிறதா? சன்சிலாவுக்கு சங்கடமான நிலைமை என்று ஆகிவிட்டதால வாய் மூடி நிற்கின்றாள் சன்சிலா. மாமி, இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம். இதை நானும் சன்சிலாவும் பேசி முடிச்சுக்கிறோம். அசுகாரின் பேச்சிலும் காரம் கலந்து கொள்கிறது.
அங்கே அது அப்படி நடந்து கொண்டிருக்க சன்சிலாவின் வீட்டிலே இப்படி இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஆம்பளைகளுக்கு பாடம் படிப்பிக்கணுமெண்டா பல்ல கடிச்சிட்டு 2 வருஷத்தை சவுதியில் கழிச்சிட்டு வந்தால் சரி, வாழை சுருட்டிக்கிட்டு காலடியில் வந்து நிற்பானுங்க அப்படி என்று சப் ஏஜென்ட் சொல்லுகின்றார். அதுக்கு சன்சிலாவின் உம்மா ஆத்திபாவும் பச்சை கொடி காட்டிவிடுகின்றார். இனி சொல்லடிகள் செல்வடி போல இருபுறத்து உம்மாமார்களினாலும் ஏவப்பட்டு விடயம் காதிகோட் வரை சென்றடைகிறது. அந்த முயற்சி இந்த முயற்சி என கணவனையும் மனைவியையும் சேர்த்து வைப்பதற்காக காதிகோட்டில் எடுத்த எல்லா முயற்சிகளும் பயனற்று விவாகரத்திலே முடிகின்றது.